வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி வியாழக்கிழமை இருபத்தி எட்டு. கிங்டம் ஓ.டி.டி ஓ.டி.டி விஜய் தேவரகொண்டா, பாக்யஸ்ரீ போஸ் போர்ஸ், சத்யதேவ் வெங்கடேஷ் நடிப்பில் வெளியான தெலுங்கு மொழி சினிமா. இலங்கையில் உள்ள தீவில் அடிமைகளாக இருக்கும் கூட்டத்தினர் சூழ்நிலை காரணமாக சர்வதேச கடத்தல் தொழில் தொழிலுக்கு பயன்படுத்தப்படுகிறார்கள். இந்த நிலையில் இந்தியாவில் போலீசாக இருக்கும் நாயகனுக்கு அங்கு சென்று உளவு பார்த்து துப்பு கொடுக்கும் வேலை உயர் அதிகாரிகளால் வழங்கப்படுகிறது. மாறு வேடத்தில் அங்கு செல்லும் நாயகன் சிறு வயதில் வீட்டை விட்டு ஓடி போன தனது அண்ணனை சந்திக்கிறார். அடிமை கூட்டத்தின் தலைவனாக அண்ணன் இருப்பதை தெரிந்து கொள்கிறார். அண்ணன் எவ்வாறு இங்கு சிக்கினார், அடிமை கூட்டத்தின் பின்னணி என்ன என்பதை தெரிந்து கொள்ளும் நாய்கள் ஆமா தெரிந்து கொள்ளும் நாயகன் அதன் பின்னர் எடுக்கும் முடிவு உள்ள முடிவு என்ன என்பதற்கு விடையாக இந்த படம் உள்ளது. அனிருத் இசையில் ஜெஸ்ஸி பட இயக்குனர் கௌதம் தின்னுனாரி இயக்கிய சினிமா நெட்பிளாக்ஸில் இதனை தமிழில் காணலாம். நியூ ஆஃப் ஆஃப் சேஞ்சர்ஸ் ஹாலிவுட் பட தயாரிப்பு நிறுவனமான மார்வெல் படங்களுக்கு உலகம் முழுவதும் பெரும் வரவேற்பும் ரசிகர்களும் உள்ளனர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹவுஸ் சேஞ்சர்ஸ் படத்தின் இறுதி பாகமான எண்ட் வேகம் எண்ட் கேம்கிற்கு பிறகு அந்த தயாரிப்பின் படங்களுக்கான மவுசு சரிய தொடங்கியது. இடையே ஸ்பைடர்மேன், ஷாங்ஷி, முன்னைட் உள்ளிட்டவை நம்பிக்கை கொடுத்தாலும் மார்வெல் சாம்ராஜ்யம் ஏறக்குறைய முடிவுக்கு வந்ததாக ரசிகர்கள் முடிவு செய்தனர். ஆனால் கடந்த மோதலில் வெளியான மார்வெலின் தண்டர் போல்டர்ஸ் வெற்றி பெற்றது மட்டுமின்றி ரசிகர்களின் ஏக்கத்தை பூர்த்தி செய்தது. படத்தில் ஏராளமான புது ஹீரோக்கள் அறிமுகம் செய்யப்பட்டிருந்தாலும் சிறந்த திரைக்கதை மற்றும் அடுத்தடுத்து பாகங்களுக்கான முடிச்சுகள் காரணமாக ஏகபோக வரவேற்பு பெற்றது. இதனால் படத்தின் பெயரை தயாரிப்பு நிறுவனம் நியூ ஹவுஸ் சேஞ்சர்ஸ் என மாற்றி விளம்பரப்படுத்தியது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த படத்தை ஜியோ ஹாட் ஸ்டாரில் தமிழில் காணலாம். அடுத்தது பாருங்க, metro in China. Aditya Roy Kapur Aditya Roy Kapur, Sara Ali Khan, Fazal Ali, Fatima Sana Shaikh, Anupam Anupam Kher, Konkona Sen, Pankaj Tripathi, Neena Gupta உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளம் நடிப்பில் வெளியான இந்தி சினிமா. காதல் உறவில் இருக்கும்போது இணையுடனான காதல் உணர்வு குறையும் தருணம் என்பதும் சாதாரணமானது. ஆனால் பிரச்சனைகள், மனக்கசப்புகள் ஆகியவற்றை கடந்து மீண்டும் அதே நபருடன் காதலில் விழுவது என்பதே உண்மை காதல். ஆனால் காதலில் சரி தவறு என்று எதுவும் கிடையாது என்பதை விளக்கும் வகையில் பிரபல இந்தி மொழி இயக்குனர் அனுராக் பாசு இந்த படத்தை இயக்கியுள்ளார். டங்கல், பர்பி, பிரம்மாஸ்திரா உள்ளிட்ட பல்வேறு வெற்றி படங்களுக்கு இசையமைத்த பிரீதம் சக்கரவர்த்தி இசையமைப்பாளர் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகிற நெட்ஃபிளிக்ஸில் வெளியாகிற இதனை இந்தியில் காணலாம். அடுத்தது பீகார் வாக்காளர் பட்டியலில் உத்தரப்பிரதேச மக்கள் சேர்ப்பு, இந்திய கூட்டணி குற்றச்சாட்டு, தேர்தல் கமிஷன் மறுப்பு. பாட்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. பீகார் வாக்காளர் பட்டியலில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஐந்தாயிரத்துக்கும் அதிகமானோர் சேர்க்கப்பட்டுள்ளதாக இந்தியா கூட்டணி கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளன. குறிப்பாக வால்மீகி நகர் தொகுதியில் அதிகமான சந்தேக வாக்காள வாக்காளர்கள் இடம்பெற்றிருப்பதாகவும், இந்த தொகுதியில் சேர்க்கப்பட்டுள்ள நாற்பத்தி ஐந்து வயதுடைய ஒரு நபர் உத்தரப்பிரதேசத்தில் குஷி நகர் மாவட்டத்தின் காட்டா தொகுதியிலும் இடம்பெற்றுள்ளதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ரந்தீப் சுர்ஜே வாலா குற்றம் சாட்டினார். எனினும் இந்த குற்றச்சாட்டு பொய்யானது என தேர்தல் கமிஷன் கூறியுள்ளது. இந்த சந்தேக வாக்காளர்கள் என்ற குற்றச்சாட்டு வெறும் கற்பனை என்றும் முடிவுள்ளது. வால்மீகி நகரில் பல நேரங்களில் ஆறுகளின் போக்கில் ஏற்படும் மாற்றத்தால் மக்கள் தங்கள் முகவரியை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக கூறியுள்ள தேர்தல் கமிஷன், இதன் விளைவாக ஒரு நபர் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்யப்படுகிறார் என்றும் கூறியுள்ளது. இத்தகைய முரண்பாடுகளை நீக்குவதற்குத்தான் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் நடத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டு உள்ளது. அடுத்தது டிராம்பின் பதவி நீக்க உத்தரவுக்கு எதிராக வழக்கு, அமெரிக்க பெடரல் வங்கி கவர்னர் முடிவு, லீசா குக். இது நேற்று பார்த்ததே தான் இன்னைக்கு. வாஷிங்டன் ஆகஸ்ட் இருபத்தெட்டு. அமெரிக்காவின் மத்திய வங்கியாக பெடரல் வங்கி உள்ளது. இந்த வங்கியின் சுவர்களில் ஆமாம் பெடரிக் வங்கி உள்ளது. இந்த வங்கியின் ஒருவராக லீசா உள்ளார். ஆமாம், கவர்னர்களில் ஆமாம் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஆட்சியின் போது பணிக்கு அமர்த்தப்பட்ட இவர் அந்த நாட்டின் பெடரல் வங்கியின் முதல் கருப்பின் தலைவரான ஆவார். மேலும் ஜனாதிபதி ஒபாமாவின் ஆட்சியின் போது பொருளாதார தனி செயலராகவும் இருந்தார். இவருடைய பதவி காலம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வரை அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் லீசா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருப்பதாக கூறி ஜனாதிபதி டிரம்ப் அவரை அதிரடியாக பதவி நீக்கம் செய்தார். தன்னை பதவி நீக்கம் செய்ததை எதிர்த்து டிரம்ப் நிர்வாகத்தின் மீது வழக்கு தொடரப்போவதாக லீசா குக் முடிவு செய்துள்ளார். இது தொடர்பாக லீசாவின் வக்கீல் கூறும்போது, மத்திய வங்கி கவர்னரை நீக்க ஜனாதிபதிக்கு அதிகாரம் கிடையாது. குற்றச்சாட்டு கடிதத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு அவரை நீக்கியது சட்டவிரோதம். எனவே அவரை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்வோம் என கூறினார். அடுத்தது ட்ரெண்டிங்ல குரங்கு சேட்டையால் கொட்டிய பணமழை.
மரத்தில் இருந்து குரங்கு சேட்டையால் பணமழை கொட்டுவதும் அதை பிடிக்க மக்கள் போட்டபடி போடும் காட்சியும் சமூக வலைதளத்தில் வைரலாகி பரவி வருகிறது. உத்தரப்பிரதேச அவுரா அவுராயா மாவட்டத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. தொண்டைப்பூர் கிராமத்தை சேர்ந்த அனுஷ்குமார் அனுஜ்குமார் தனது தந்தை ரோகிதாஸ் சந்திராவுடன் பத்திரப்பதிவு செய்வதாக வந்திருந்தார். அவர்கள் தங்கள் மோட்டார் சைக்கிளில் எண்பதாயிரம் ரொக்கத்தொகையை சீரிய பையில் வைத்து இருந்தார். ரோகிதாஸ் தனது வக்கீலுடன் பத்திரப்பதிவு குறித்து பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் அங்கு வந்த குரங்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் பணப்பையை உணவு பொட்டலம் என்று நினைத்து தூக்கி கொண்டு அருகில் இருந்த மரத்தின் உச்சிக்கு ஓடிவிட்டது. உயரத்தில் இருந்த பணப்பையை பிரித்த குரங்கு அதில் பணம் இல்லை ப உணவு இல்லாததால் ஏமாற்றத்துடன் ரூபாய் தாள்களை பிரித்து கீழே வீசியது. சில நோட்டுகள் கிழிந்து வீசியது. மரத்திலிருந்து பணமழை கொட்டியதால் அங்கிருந்த பொதுமக்கள் அவற்றை எடுத்து எடுக்க போட்டி போட்டு முண்டியடித்தனர். இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இறுதியில் ரோகிதாசுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் மட்டுமே மீட்டு கொடுக்கப்பட்டது. மற்ற நோட்டுகள் கழிந்தும் பா அதாவது கழிந்தது பதுக்கப்பட்டும் மாயமாகின. இது பற்றிய வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பல லட்சம் பேரின் பார்வையை ஈர்த்தது. மெட்ரோ ரயிலில் பெண்கள் குடுமிப்பிடி சண்டை, ரெண்டு பேர் போட்டுக்கின்னு இது வைரலாகி பரவி வருகிறது. ஆமாங்க, டெல்லி மெட்ரோ ரயிலில் ரெண்டு பெண்கள் கும்மிடி குடுமிப்பிடி சண்டை போடும் வீடியோ காட்சிகள் சைலன்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியாகி பரவி வருகிறதுங்க. எக்ஸ் வலைதளத்தில் வெளியான அந்த வீடியோ கிளிப்பில் நவநாகரிக உடையாலான பேண்ட் சட்டை அணிந்த இரண்டு பெண்கள் ஒருவருக்கொருவர் தலைமுடியை பிடித்த சண்டை விடுகிறார்கள். ஒருவர் மற்றவரை மெட்ரோ ரயிலில் இருக்கையில் தள்ளிவிட்டு அவரை எழுந்து விடாமல் இருக்கை பிடித்து கொண்டே ஏதோ வாக்குவாதம் செய்கிறார். கீழே இருக்கும் பெண்மணியும் பதிலுக்கு மற்றவரின் தலைமுடியை பிடித்து இழுத்தபடி மோதிக்கொள்கிறார்கள். இன்னொரு பெண் வந்து சண்டையை விலக்கிவிட முயற்சிப்பதும் பதிவாகியுள்ளது. இருக்கைகள் காலியாக இருக்கும்போது அவர்கள் எதற்காக சண்டையிட்டுக் கொண்டார்கள் என்பது பற்றி விவரம் தெரியவில்லை. இது இந்த குடுமிப்பிடி சண்டை காட்சி வலைதளத்தில் பல லட்சம் பேரால் பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த சண்டை எதுக்கு போட்டுக்கிறாங்க, என்னத்துக்கு போட்டுக்கிறாங்க, எதுக்கு தெரிலங்க. கண்டுபிடிச்சி அடுத்த நியூஸில் நாளைக்கு போடுங்க. இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.